வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
புதுடில்லியில் சதிச்செயல் நிகழ்த்த டாக்டர்களுக்கு பின்னணியில் இருந்த அரசு மருத்துவக் கல்லூரி முன்னாள் ஊழியரான இமாம் மதகுரு இர்பான் அகமது கைது செய்யப்பட்டுள்ளான். டில்லி செங்கோட்டை அருகே நடந்த பயங்கரவாத தாக்குதல் நெட்வொர்க்கில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் டாக்டர்களே என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் புல்வாமாவைச் சேர்ந்த முசம்மில் கனி, உ. பி. இன் லக்னோவைச் சேர்ந்த ஷஹீன் சயீத், ஜம்மு காஷ்மீரின் குல்காமை சேர்ந்த அதீல், புல்வாமாவைச் சேர்ந்த உமர் நபி, ஹைதராபாத்தைச் சேர்ந்த அகமது மொஹியுதீன், ஸ்ரீநகர் மகாராஜா ஹரிசிங் மருத்துவமனை டாக்டர் தஜமுல் ஆகிய ஆறு டாக்டர்கள் கைது செய்யப்பட்டு இருக்கின்றனர். சதிச்செயல் நிகழ்த்த டாக்டர்களுக்கு பின்னணியில் இருந்த அரசு மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் ஊழியரான இமாம் மதகுரு இர்பான் அகமதுவை கைது செய்து உளவுத்துறை அதிகாரிகள் கிடுக்கிடிப்பிடி விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சதிகாரன் மருத்துவர்களை பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுவதற்கு ஊக்கம் அளித்து உதவி வந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. டில்லியில் கார் குண்டுவெடிப்பை நிகழ்த்திய சதிக்காரர்கள் தீபாவளி பண்டிகைக்கு தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருந்தனர் என விசாரணையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகி உள்ளது. டில்லி செங்கோட்டை அருகே நேற்று முன்தினம் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கியுள்ளது. ஆபரேஷன் சிந்துஆர் இராணுவ நடவடிக்கைக்கு பழிதீர்க்கும் விதமாக ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பு இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கு சதித்திட்டம் தீட்டியவர்கள் அனைவரும் நன்கு படித்த டாக்டர்கள் என தெரியவந்துள்ளது. புதுடில்லியில் இயற்கை பேரிடர்களால் அதிகம் பாதித்த நாடுகளின் பட்டியலில் இந்தியா ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. கடந்த முப்பது ஆண்டுகளில் மட்டும் எண்பதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரேசிலின் பெலிமில் நடந்த சிஓபி முப்பது என்ற மாநாட்டில் ஜெர்மன்வாட்ச் என்ற சுற்றுச்சூழல் ஆய்வு நிறுவனம் பருவநிலை அபாய குறியீட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு எனும் தலைப்பில் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு வரை நிகழ்ந்த இயற்கை பேரழிவுகளால் நூற்று முப்பது கோடி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ரூ. பதினைந்து ஆயிரம் கோடியளவுக்கான சேதங்களும் ஏற்பட்டுள்ளன. புவி வெப்பமயமாதலால் ஏற்படும் பேரிடர்களுடன் வெள்ளம், புயல், வறட்சி மற்றும் வெப்ப அலைகளால் பாதிப்புகள் அதிக.